இந்த கேமரா பற்றி பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். நான் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து முழு நேர யூடியூபராக ஆகலான்னு இருக்கேன்.
ஆ
இது எப்போதும் டைம் கிடைக்கிறப்ப தானே வீடியோ போடுவோம்.
ஆமாம்,
இனிமேல் அப்படி இல்லை, நம்ம தொடர்ந்து நம்ம லைஃப் ஸ்டைல் என்னென்ன பண்ணுறோம், நீ என்ன பண்ணாலும் நான் என்ன பண்ணாலும் வீடியோவில் இனிமேல் வரணும். அதான் மக்களே, முழு நேர யூடியூபராக மாற போகிறேன்.
நீ வேணால் மாறலாம், நம்மளால் மாறி வர முடியாது.
அதான் நீ
எனக்கு டைம் கிடைக்கிறது தான் வரலாம்.
ஓகே, நீ பண்ணுற வேலையை நான் எடுத்து காட்டுவேன் அப்படி.
சரி சரி, அப்
அதான் மக்களே, முழு நேர யூடியூபராக மாறுறோம். வந்து சேனல் பெரியப்பா வந்துட்டார். சரி பரவாயில்ல.
போட்டோம்.
ஆமாம் ஆமாம், சேனலுக்கு வந்து ஆஃபீஸ் வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் இன்றைக்கி.
திறக்க ஆள் வருதாது
திறக்க நீ தான் திறக்கணும். இன்றைக்கி வந்து இந்த வீடியோட மொதல் நாள் என்னென்னா, மொதல் இது சேனலில் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறோம். ஆஃபீஸ் ஆஃபீஸுக்கு வந்து உள்ளே போக போகிறோம்.
ஆஃபீஸ் காட்டு பார்த்துடலாம்.
வாங்க.
இங்கே இருக்கு எந்த சார் ஐயா
சரிப்பா, ஒரு வீடியோ வீடியோ ஒன்று போயிட்டுருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறோம்.
வீடவா?
இங்கே போ, ஆஃபீஸ்க்கு போ.
ஆமாம், ஆஃபீஸை மறந்துட்டேன். ரூம்பு அங்கங்கே கதவு அடிக்கடி இருக்குது, எந்த பக்கம் போகிறது?
இதான் நம்மளோட ஆஃபீஸ்.
இது
அதாவது வந்து அந்த சேர் வந்து நான் உக்காரத்துக்கு, இது வந்து கெஸ்ட்டு ரிசப்ஷன், ஆஃபீஸோட ரிசப்ஷன்.
ஆ விசுவாசம்னா இவ்வளோ சேர் இருக்கக்கூடாதுடா, சேர்லாம் குறைக்கணும் கொஞ்சம்.
இப்போ ஆஃபீஸை காட்டு மக்களுக்கு.
இல்லை இங்கே ஆஃபீஸுங்கிற ஒன்று இது கம்ப்யூட்டர்லாம் ஒன்றையும் காணும்.
கம்ப்யூட்டர்னா இத்தனை நாள் எதில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான்?
வெளியில் எடுத்தா?
செல்லில் தானே எடுத்தேன்.
ஆ ஓஹோ, இந்த கம் கம்ப்யூட்டர் பூரா இங்கே வச்சுட்டியா?
அங்கே நம்ம மொபைல்லாம் அங்கே இருக்குது. அதெல்லாம் தான் நம்ம கம்ப்யூட்டரோட சிஸ்டம், நம்ம சேனலோட சிஸ்டம்.
இது ரெண்டும் பரவாயில்ல.
அதுதான் ஒன்று டிஸ்பிளே போயிடுச்சா.
பாருங்க பாருங்க மக்களே, இதான் ஒரு ஆஃபீஸ். அது எல்லாம் இங்கே இருக்கான். இந்த பாரு, இங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்கான். இந்த சேனல் வாங்கினா ரைட்டு ஓகே. இது எதுக்கு வச்சுருக்க போட்டோ? ஏன் போட்டோவை?
உன் ஃபோட்டோ தான் வந்து ஒரு இது.
ஓ, நான் வந்து பார்த்தா தம்பி நம்ம போட்டோலாம் வச்சு கும்ப கும்பிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கான் அப்படின்னு என்னை ஏமாத்துறது வேலை.
அப்படிலாம் இல்லை, உண்மையாகவே வாட்ச பாரு,
ஆ அது என்ன ஓடி மூணு வருஷம் ஆகுமா இதுக்கு? அதை ஆ
ஓடல. இருந்தாலும் டெக்கரேஷனுக்கு இது செல்லு வாங்கி போடணும்.
ஓஹோ, டெக்கரேஷன் பண்ணிருக்க. இது புக்கில் எங்கே படிக்கிறது படிக்கிறது மாதிரி சீனு கொண்டாந்து வச்சிருக்கேன்.
புக்கு படிக்கணுமில்ல.
சாக்கில் கட்டிக்கிறது வேறு. இத்தனை நாளாக நான் கண்ணாலே காணல. இன்னைக்கு கொண்டாந்து இதெல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன்.
பரவாயில்ல, நம்ம ஆஃபீஸு, நீ ஆஃபீஸில் உட்காந்து சிஸ்டத்தை ஆன் பண்ணு.
சிஸ்டத்தை என்ன தவிர ஆன் பண்ணுறது? என்ன கம்ப்யூட்டரை வச்சுருக்கேன் ஆன் பண்ணுறதுக்கு? உடஞ்ச செல்லை கொண்டாந்து போட்டுக்கிட்டு சமையல் கிட்டுறாது. அம்மா சமைக்க வந்துருந்தேன் நாளிலேருந்துங்க.
எதுடா ஆன் பண்ணுறது?
சிஸ்டம் தான், செல்லு தான் சிஸ்டம். இது
ஓ, ஒரு கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் வாங்கி வைப்பானா, செல்லில் ஆன் பண்ணுப்பானா?
செல்லில் தானே இத்தனை நாள் ஆறு மாதமாக வீடியோ போட்டாங்க.
அது மாதிரி பண்ணி என்ன நான் ஒன்று தொட்டு அது ஒன்று போகுது, மூணாக போகுது.
நீ இந்த லாக் பட்டனை மட்டும் அமுத்தி ஆன் பண்ணு.
ஆமாம், அதுதான் போகுது. எல்லாம் டிசு போய் அது போய் கிடக்கு.
ஆ ஆஃபீஸ் வந்து அப்பா ஆரம்பித்து வச்சுட்டாரு. இது வந்து
ஆ ஆ
இன்னும் இப்போ நாலு நாளாக தானே டிஸ்பிளே போயிடுச்சு. ஒரு வருஷமாக இதில் தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். நான் போட்டதே இதில் தான்.
இதை என்ன இதை வந்து என்ன சிஸ்டத்தை வச்சு ஆன் பண்ணி நான் அந்த ஆஃபீஸை திறந்தது மாதிரி நீ சொல்கிற.
நீ ஆன் பண்ணி கொடு அப்படின்னு. நீ தான்
நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா ஒன்றை வச்சு திறந்த நீலாம் விடாமிச்சியா இல்லையா? நீ ஆஃபீஸ் உள்ள மொதல் மொதல் நுழைஞ்சிட்டு சிஸ்டத்தை ஆன் பண்ண எனக்கு அதுலேருந்து எதுவும் கிடைக்கலன்னு சொல்லலாம் சார்.
அப்படிலாம் இல்லை,
ஒரு கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டுனா நான் பண்ணி கொடுக்கலாம்.
பரவாயில்ல. கம்ப்யூட்டர்லாம் இப்போ இந்த செல்லு தான் நம்மளை இத்தனை நாள் இவ்வளோ மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தினதே இந்த மொபைல் தான். அதனால தான் ஞாபகத்தமாக இருக்குது.
சரி, அது பாட்டுக்கு அதுக்கிட்ட வேறு ஒன்று ஆரம்பிச்சு வை.
அது வந்து படிப்படியாக முன்னேறினா தான்.
அது நான் திறந்து வச்சேன், நீ திறந்த முன்னேறலன்னு சொல்லி சொல்லலாம் கூடாது.
அப்படிலாம் சொல்கிறதுக்கெல்லாம் பண்ணிடலாம்.
பார்ப்போம்.
ஓகே,
நாளைக்கு என் போட்டாலும் எடுத்து வேறு இடத்துல மாட்டிச்சிரு. உன் போட்டா வச்சு என் ஆஃபீஸ் விடியலன்னு சொல்லக்கூடாது.
உன் ஃபோட்டோலாம் இருக்கணும். நீ நான் வந்து உழைப்பால தான்.
ஆ, உழைப்ப இவ்வளவு உழைக்காது, கொஞ்சம் குறைச்சி உழ. அது இதுன்னு சொல்லிவிட்டு கடைசியில் உன் போட்டா வச்சா நீ வந்து திறந்த என் ஆஃபீஸுக்கு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
மக்களே, இதான் நம்மளோட ஆஃபீஸு. அதான் அப்பா காட்டியிருப்பார்ல, ஃபுல்லாக ஆஃபீஸை காட்டியாச்சு.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னாப்பா இந்த சேர் வந்து நான் இப்படி போட்டு நான் வந்து சிஸ்டம் பார்த்துட்டு அப்படியே நான் வீடியோ எடிட்டிங்கு எல்லாம் இந்த இடத்துல பார்க்குறது.
ஆ, இது இங்கே இருக்க சரி. இது
இந்த சேர் வந்து சேனலுக்கு கெஸ்ட்டு ஒரு சி யாராவது வந்தால் அவங்க வந்து ரிசப்ஷனில் வெயிட் பண்ணுறது.
இருபது வருஷமாக இருந்தாலும் யாரும் வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க. நீ ஒண்டி தான் வந்துருக்கலாங்க. கிறிஸ்துவ தான் அதுக்கு சேரு. நீ என்ன என்ன தான் நீ ஆரம்பித்து எங்கே போய் நிற்கிறன்னு நான் பார்ப்போம்.
இந்த மாதிரி சின்னதாக ஆரம்பிக்கணும்ப்பா.
ஆ,
நம்மளோட உழைப்பை வச்சு தான் சேனலை வந்து பெருசாக்கணும். என்ன மக்களே,
பார்ப்போம் எங்கே போய் நிற்கிறேன்னு பார்க்குறேன்.
இன்னையோட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட ஆஃபீஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமாம், இனிமே வந்து ஆஃபீஸு கிட்ட கிட்டுன்னு போயிட்டே இருக்க போகுது. உன் ஆஃபீஸில் நீ ஒரு ஆள் தான் இருக்கலாம், யாரும் எட்டி பார்க்காத வந்து எதை நீ நீ கூப்பிட்டேன்னு நான் வந்துட்டேன்.
ஓகே, நான் வந்து ரிலாக்ஸாக உட்காந்து இனிமேல் யூடியூப்புக்கு வந்து நான் வீடியோ போடணும். நம்ம life style content video edit எடுக்கிறதெல்லாம் எடிட் பண்ணுறது, சம்டைம் புக்ஸ் எல்லாம் படிக்கிறது
ஓ, உனக்கு உள்ளதுக்கு இருக்கு, அதுக்கே அது விசேஷம்னு சொல்கிறேன்.
இருக்கிறதுக்கு நான் அதை
எங்கே யார் வர போகிறா உன்னை பார்க்க?
யாராவது வந்தால் ஆஃபீஸ்.
வராது. யார் வர்றா? வந்தா வந்தாங்க. இன்னும் பத்து வருஷமா தான் வர, நான் பார்க்கத்தானே போகிறேன். உன்னை வந்து யார் பார்க்க போகிறேன்னு
ஓகே, சரி. என்றைக்குமே வந்து சின்னதாக ஆரம்பித்தா இப்போ சின்னதாக ஆரம்பித்து நம்மளோட உழைப்பு மூலிமா பெருசாக வரணும்.
நான் வேணா அடிக்கடி வருவேன். வேலை எங்கே ஆளை காணும், ஆஃபீஸில் உட்காந்துருப்பான்னு சொல்லி நான்
நீ வர டைமில் புக்கு படிச்சுட்டு இருப்பேன்.
புக்கெல்லாம் நாளைக்கு எடுத்து மூட்டை கட்டி வச்சிருவேன். இவ்வளோ நாளாக படிக்காமல் இப்போ என்ன படிக்கிற வேலையை கண்டுட்டா.
ஓகே மக்களே, நம்மளோட ஆஃபீஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், சமையல் வீட்டில் வச்சுருக்கான், அதனால் பார்த்து.
இருக்கிற இடத்துல தான் நம்மளாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இதுக்குன்னு போய் தனியாக கட்டிட்டு இருப்பியா?
ஆமாம், இல்லைன்னா கட்டி விட போகிற என்ன வச்சிருக்கிறதுக்கு நீ
சரி விடு. ஓகே மக்களே, நம்மளோட ஆஃபீஸ் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இதான் இனிமேல் ஆஃபீஸாக யூஸ் பண்ண போகிறோம்.
ஏமாத்துறதுக்கு மட்டும் ஒன்று என் போட்டோ வச்சுருக்கான், அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு.
வா, ஃபோட்டோ தான், நீ தான் குரு.
ஆமாம் குரு, என்னை அப்போ தானே ஏமாற்றலாம்.
இங்கே வா, பக்கத்தில் வா. இனிமேல் வந்து எங்களோட daily life content, life style vlog vlogging, நாங்கள் என்ன பண்ணுறோம், அப்பா என்ன வேலை செய்கிறாரு, இதெல்லாம் அடிக்கடி வீடியோ வரும் இனிமேல். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னப்பா
ஆமாம் மக்களே, மக்களே சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
கெடுக்காத, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லு. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு நிகழ்ச்சி வீடியோவில் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மக்களே.